வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டம் விழாப்பாக்கம் மதுரா தென்கழனி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு விநாயகர், அருள்மிகு ஸ்ரீ மாங்காளி அம்மன், அருள்மிகு நவகிரக ஆலயங்களில் இன்று திருக்குட நன்னீராட்டு பெருவிழா வெகு சிறப்பான முறையில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள்ளாக நடைபெற்றது. இந்த சிறப்பு வாய்ந்த நன்னீராட்டு பெருவிழாவை மௌன தவஞானி ரத்தனகிரி பாலமுருகி சுவாமிகள், கலவை சச்சிதானந்த சுவாமிகள், சித்தஞ்சி மோகனந்தா சுவாமிகள், ராஜசிவம் குருஜி வாலாஜாபேட்டை இவர்களுடைய அருள் ஆசியோடு சிவ திரு கு சரவணன், திருமதி ச சூரியகலா, சிவத்திரு கே கணேஷ், திருமதி கா ஜெயலலிதா, சிவத்திரு எஸ் பாஸ்கரன், திருமதி ப லலிதா இவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். ஆன்றோர்கள், சான்றோர்கள், ஆன்மீக பக்தர்கள் முன்னிலையில் திருநெறி தெய்வத்தமிழில் திருக்கூட நன்ன நன்னீராட்டு பெருவிழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. முன்னதாக திரை நிறையாவி அளித்தல், திருவருள் ஏற்றல், திருச்செங்கல் எழில் ஞான உரை, கோபுர குடமுழக்கு, அருள்மிகு விநாயகர், அருள்மிகு ஸ்ரீ மாங்காளி அம்மன் மற்றும் அருள்மிகு நவகிரகங்களுக்கு குடமுழக்கு நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து மகா அபிஷேகம், மகா தீபாராதனை, அறுசுவை அன்னதானம், மாலை நேரத்தில் அம்மன் திருவீதி உலா, வான வேடிக்கையுடன் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறும் என்று நாட்டாண்மைதாரர், ஊர் பொது பொதுமக்கள், பக்த கோடிகள், ஊராட்சி மன்ற தலைவர், வார்டு உறுப்பினர்கள், பல்வேறு அமைப்புகளைச் சார்ந்தவர்கள், குறிப்பாக நம்முடைய தென்கழனி கிராமத்தில் வசிக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும் இந்த கும்பாபிஷேகம் நடந்து முடிந்து சிறப்பு செய்யும் வரை அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்ததை கோயில் நிர்வாகிகளும் நாட்டாண்மைதாரர்களும் பாராட்டினார்கள். இந்த விழா சிறப்பாக அமைவதற்கு உறுதுணையாக இருந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் சிறப்புகள் செய்யப்பட்டன. கலசங்கள் வழங்கி தென்கழனி கிராமத்தில் உள்ள அனைவருக்கும் சிறப்பிக்கப்பட்டது.
அருள்மிகு ஸ்ரீ மாங்காளி அம்மன், அருள்மிகு விநாயகர், அருள்மிகு நவகிரக தெய்வங்களின் அருளாசி பெற்று வாழ்வாங்கு வாழ நாமும் பிரார்த்தனை செய்து கொள்வோம். பக்தி செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சி செய்தியாளர் ஈஸ்வரன்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு.
ஆற்காடு வட்டம் விழாப்பாக்கம் மதுரா தென்கழனி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு விநாயகர், அருள்மிகு ஸ்ரீ மாங்காளி அம்மன், அருள்மிகு நவகிரக ஆலயங்களில் இன்று திருக்குட நன்னீராட்டு பெருவிழா வெகு சிறப்பான முறையில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள்ளாக நடைபெற்றது. இந்த சிறப்பு வாய்ந்த நன்னீராட்டு பெருவிழாவை.